அது என்னன்னு உங்களுக்கு காட்ட வேணும். பொறுங்க நில்லுங்க, வாரேன், எடுத்துக்கொண்டு வாரேனா. சரி, என்ன இந்த பள்ளிக்கூடத்துக்கு போகிற பிள்ளை இருக்கல்லே, வெக்கேஷன் முடிஞ்சு பள்ளிக்கூடத்துக்கு போகிற பிள்ளை, அது மாதிரி தான் நான் அழுது அழுது கொண்டு வந்தேன். சில நேரங்களில் இருந்தா போல சொல்லுவேன், எறா வண்டி என்ன, சாரி சாரி சாரி, அப்படி இல்லை, ரஜினிக்கா போகணும். பொறுங்க பாருன்னா, ஒரு அங்கால எஞ்சால போடாதீங்க, இப்போ வருவேன். அதுக்கு ஏதாவது பொருள் தான் இருக்கு அல்லது வேறு ஏதாவது ஏமாற்று வீடு யாரும் என்ன இது பண்ணுறதுக்கு ஏமாத்துங்கனையோ இறுதி வரை பாருங்கோ, இடையில நிப்பாட்டி போட்டு போடாதீங்க, என்ன இருக்குன்னு பார்க்கணுமா? வணக்கம் அன்பான உறவுகளே, உங்களோட tamil kilavan, எல்லோருக்கும் வணக்கம். என்னன்னு சொன்னால், நான் இப்போ ஊரில் இருந்து வந்து எங்கள் ஈழத்துக்கு போனா இல்லையோ, அதில் இருந்து வந்தால் எனக்கு ஒரு சர்ப்ரைஸ் உண்டு சொல்லி சரியோ, அது என்னன்னு உங்களுக்கு காட்ட வேணும். பொறுங்க நில்லுங்க, வாரேன், எடுத்துக்கொண்டு வாரேன்னா. ஒரு parcel ஒன்று எனக்கு வந்திருக்கேன். கந்தசாமி பகீரதன், ஓ அவர் அனுப்பியிருக்கிறாரா? நான் இந்த யாருன்னு சொல்லி பேருந்து சொல்கிறேன். என்னன்னு சொன்னால் எனக்கும் பார்சலா? அநேகமாக நீங்கள் எல்லா காணொலிகள்லையும் பார்த்துருப்பீர்கள். அநேகமான காணொலிகளில் யாழ்ப்பாணம், ஈழத்தில், மட்டக்களப்பு, வடகிழக்கு மாகாணங்களில் இருக்கிற யூடியூபர்மாருக்கு parcel வாரது வெளிநாடுகளில் இருந்து. அப்படி வார பட்சத்தில் நான் பிரான்ஸில் பரிசில் இருக்கிறேன். பிரான்ஸில் இருக்கிறேன், நான் பரிசில் இருந்து கொஞ்சம் பக்கத்துலையா, ஒரு 3-4 கிலோமீட்டர். அப்போ எனக்கும் ஒரு parcel வந்திருக்குது.
சரியோ? இது இருக்கா நான் ஒருக்கா திறந்து பார்க்குறேன். அனுப்பினவற்ற பேர் விலாசம் எல்லாம் இதில் போட்டிருக்குது. சரியோ? அது எங்கே இருந்து வந்திருக்கென்றால் டச்லேண்ட். டச்லேண்ட்ன்றது ஜெர்மனியே. அங்கே இருந்தால் வந்திருக்கு. அங்கே இருந்து பிரான்ஸுக்கு வந்திருக்கு ஒரு parcel. என்ன parcel பார்க்கறதுக்கு முன்னாலே இந்த களையான களைப்பெல்லாம் களைச்சி எங்கே இலங்கையில் ஈழத்தில் எங்கள்ட நாட்டில் எல்லா இடங்களும் போய் வந்து கொஞ்சம் கொஞ்சம் இடங்கள் போய் வந்து திரும்பி வர மனம் இல்லாமல் எங்கே பிரான்ஸுக்கு வர மனம் இல்லை எனக்கு. சரி என்ன இந்த பள்ளிக்கூடத்துக்கு போகிற பிள்ளை இருக்கல்லே, வெக்கேஷன் முடிஞ்சு பள்ளிக்கூடத்துக்கு போகிற பிள்ளை, அது மாதிரி தான் நான் அழுது அழுது கொண்டு வந்தேன். சரி, ஆனால் இங்கே பார்த்தால் எனக்கு ஒரு ஆச்சரியம் காத்திருக்கிறது. சரி, இது என்ன என்று சொல்லி நாங்கள் எடுத்து பார்க்க வேணும். பொறுங்க பாருனா ஒரு அங்கால எஞ்சால போடாதீங்க, இப்போ வருவேன். பாசலை பிச்சு பார்க்க வேணும். அப்போ அதுக்கு தான் இந்த கத்தியா கவனமாக பிரிப்போம். ஏனென்றால் இதில் எழுதியிருக்கிற இதுகளை கவனமாக வச்சிருக்கணும் நாங்கள். உள்ளுக்கு ஏதாவது பொருள் தான் இருக்கு அல்லது வேறு ஏதாவது ஏமாற்று வீடு யாரும் என்ன இது பண்ணுறதுக்கு ஏமாத்துக்கினையோ என்றதை வாசலை திறந்து பார்ப்போமா? நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? என்னவா இருக்கும் இதுக்களை? யார் அனுப்பி இருப்பீங்க நினைக்கிறீங்க? ஆ, ஜெர்மன்ல இருந்தா வந்திருக்குது. இந்த இதை எடுத்து கவனமாக நாங்கள் எடுத்து வைக்கணும் இல்லோ? என்ன சொல்லுங்க? அப்போ இறுதி வரை பாருங்கோ, இடையில நிப்பாட்டி போட்டு போடாதீங்க. என்ன இருக்குன்னு பார்க்கணுமா? ஓ, முதல்ல இந்த இதை பக்குவமாக எடுக்கணும். இதை சொல்லுங்க. அப்போ அந்த லிஸ்ட் இருக்கு, அதை ஞாபகத்துக்கு வச்சிருக்கோம் இல்லை வேணும்? யார் எனக்கு இந்த parcel ஐ அனுப்பின ரெண்டு சொல்லி அனுபவ படியால் அதை முதல் வெட்டி எடுப்போமா?
அது இந்த இஸ்கோச்சு ஒட்டின இஸ்கோச்சு உரிக்கக்கூடிய விதமாக ஒட்டையில் நல்ல பலமாக தான் ஒட்டிக்கிருக்கான். அந்த பேப்பரை எடுத்து வைக்கணும்னு விரும்புகிறேன். ஒரு ஞாபகம் இருக்கா இல்லை வேணும்? ரெண்டு பக்கம் பிச்சாச்சு. மற்றது நீங்கள் எல்லாம் நல்லா நேற்று இந்த முள்ளிவாய்க்கால் கஞ்சிக்கு போனானோ, அப்போ எல்லாரும் கனவேர் விசாரிச்சியல், ஊரில் இருந்து வந்துட்டியலோன்னு சொல்லி. அப்போ எல்லாம் நல்ல சுவாமி கழிஞ்சுது. கன பேர் என்னை வந்து சந்திச்சினேன். அங்கே ஊரில் நிறைய பேர் கந்த ஓட்டத்துக்கு நிறைய பேர் படையெடுத்தினேன். எங்கண்ட உறவுகள் எல்லாம் அக்கம் பக்கத்தவர் உறவுகள் எல்லாம் எங்களோட நல்ல வடிவா. ஆனால் முதல்ல அந்த அனுப்பின லிஸ்ட் எடுத்து வச்சிருப்போமா? தெரியுதோ பேர்? இல்லை, உள்ளுக்கு இருக்கு. வந்துச்சுனே விசாரிச்சனே. அது என்னன்னு சொன்னால் ஒரு நாள் பார்த்தால் ஒரு 15-20 பேர் பட்டாளம் வந்தது. என்னத்துக்கு வந்த என்று சொன்னால், எங்கே இருந்து வந்த வேண்டாம், பிரான்ஸ்ல இருந்து. அவ தங்கச்சி பிள்ளை பீட்டர் போரில் பிராமகள் கொஞ்சம் அப்பா அம்மாவையும் கூட்டிக் கொண்டு என் உறவுகளையும் கூட்டிக் கொண்டு பிரான்ஸில் இருந்து அங்கே வந்திருக்கிறான். நான் எதிர்பார்க்கிறேன், திடீரென்று வந்தால் நாங்கள் இப்போ சொல்லிவிடத்தெல்லாம் நிற்கிறோம், வரப்போகிறோம்னு சொல்லி அந்த இடத்துல வேறங்கண்டாவையில் வரவேற்று சாப்பிட கேட்டேன் மாட்டேன்னு சொல்லி போட்டா. அப்படி கனவேர் வந்தேன் என்னுடைய இடத்துக்கு. கொழும்புல இருந்து சாரல் வந்தா, அவன் வீடியோ வருமென்று சொல்லி எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன், ஏமாற்றி கொண்டிருக்கிறேன். என்னமா இப்போ வீடியோ எடுத்து 2 கிழமை ஆச்சு. ரெண்டு கிழமை 3 கிழமை கிட்ட வரப்போகுது. 15ஆம் தேதி வீடியோ போட போகிறோன்னு சொன்னவ இன்றைக்கு எத்தனையாம் தேதி? 18, 19, இன்றைக்கு 19ஆம் தேதி ஆச்சு. ஆஹா, என்ன இருக்குல்ல, ஒன்றுமில்லை. இதெல்லாம் பாதுகாப்புக்காக வேண்டி வச்சிருக்கு. ஓ, நல்ல பாதுகாப்போட எல்லாம் சுற்றி வச்சிருக்குது. பாப்போம் என்னன்னு சொல்லி எனக்கு ஒரு சந்தோஷமும் தான். என்ன சொல்லுங்க அப்போ, எனக்கும் parcel வருது, என்னவாயிருக்கும் என்று சொல்லி ஒரு சந்தோஷம்தான். ஏனென்றால் இந்த ஊரில் ஈழத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கன யூடியூபர்ஸுக்கு இங்கே இருந்து சாக்லேட்ஸ் எல்லாம் அனுப்புவேன், வேறு வேறு விதம் விதமான சாமான் எல்லாம் அனுப்புவேன், உடுப்புகள் அனுப்புவேன், அதுகளை அனுப்புவேன், இதுகளை பார்க்குறேன் நான். அப்போ அனுப்பிக்க இன்றைக்கு வந்து பார்த்தால் எனக்கு பெரிய அதிர்ச்சியாக போச்சு. ஒரு parcel வந்து கிடக்குது. இவன் தம்பி எடுத்துக்கொண்டு வந்து வீட்டை வச்சிருக்கிறேன். அப்போ வந்து பார்த்தேன்னு ஒரு அதிர்ச்சி, என்னடா எனக்கு parcel வந்திருக்கேன்னு சொல்லி. சரி இருக்கட்டும்னு சொல்லி 2 நாள் ஆச்சு parcel வந்து, இன்னும் திறக்க இல்லை. ஏன்டா எனக்கு கொஞ்சம் வேலைகள் இருந்தது. இங்கே வந்த உடனே இதானே இல்லை, நான் இந்த படமும் பிடிக்கவில்லை, வேணும் காணொலி எடுக்க வேணும். அப்போ நான் திறந்து பார்க்கையில் என்ன நடந்ததுன்னு சொன்னால், கொஞ்சம் வந்த களைப்பு, மற்றது கொஞ்சம் வேலைகள் ப்ரிப்பரேஷன்கள் எல்லாம் இருந்தது. அதுக்குள்ள இந்த முள்ளிவாய்க்கால் காஞ்சி நேற்று 18ஆம் தேதி இல்லை, அது வந்து விட்டது. அதுக்கு போனேன். மற்றது இவவே நான் எப்படியும் கூட்டிக் கொண்டு போக தானே, வேலைக்கு கூட்டிக் கொண்டு விடத்தானே வேணும். அவன் சனி ஞாயிறு போகிற இல்லை, வேலைக்கு போகிற இல்லை. ஏன்னா நான் லீவ் வந்துட்டு, நான் லீவ் வேண்டாம், அந்த பிள்ளைகளை கூட்டிக் கொண்டு போகிற வேலைகள் அது இதெல்லாம் ஒன்றும் இல்லை தானே வந்துட்டு சமைச்சு சாப்பிடுவோம்னு சொல்லி சனி ஞாயிறு லீவ் எடுக்கிறவ. சில நேரங்களில் இருந்தால் போல சொல்லுவ, ரா வண்டி என்ன, சாரி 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 அப்படி இல்லை, அது ரஜினிகாந்த் படையப்பால சொல்கிற மாதிரி வண்டியை எடுங்கன்னு சொல்லுவ. வண்டி என்று இந்த இதை அவதானே கார் ஓனர், நான் டிரைவர் தானே. அப்போ சொல்லுவேன் என்னென்னு கேட்டால், இன்றைக்கு ஒருக்கா அவசரமாக நான் வேலைக்கு போகணும். சரி இங்கே ஊட்டி கொண்டு போவேன், அங்கே ஊட்டி கொண்டு போவேன், இங்கே ஊட்டி கொண்டு போவேன். இன்றைக்கு அந்த வேலை ஒன்றும் இல்லையாண்டுல இன்றைக்கு தான் முதல் முதல் எங்கிட்ட வீட்டில் அவள் சமைக்க போகிறான். காணையில் உங்க நான் இங்கே ரெண்டவ எங்கே போட்டான்னு தெரியல, வருவ சமையல் வேலை என்ன துவங்கையில். மற்றது இப்போ நேரம் சரியாக 10:45, 11 மணி 11:30க்கு இவர் வாரேன்னு சொன்னவரார். எங்கே டெலிஃபோன் காணையில்? டெலிஃபோன் அங்கே இருக்கு, படம் பிடிச்சு கொண்டுறது. சிகாஸ் வாரான்னு சொன்னவர், நல்ல ஒரு சிறந்த படப்பிடிப்பாளர். இந்த கல்யாண வீடுகள், அந்த பர்த்டே, அந்த ஃபங்க்ஷன் எல்லாம் இதுன்றவர். சும்மா கூப்பிட்டு நான் வேற சொல்லி, ஏனென்றால் ஒரு சின்ன gift ஒன்று வேணுங்கன்னு வந்தேன் நான் எல்லாருக்கும், என் உறவுகளுக்கு, எல்லாருக்கும் இல்லை, இந்த என்னோட யூடியூப் குரூப்பாக இருக்கிறேன், என்னோட இப்ப வருவினேன் அப்போ அவைகளுக்கு அப்போ ஒரு சின்ன gift தான். சரி, ஒரு ஞாபகத்துக்கு வேணுங்கன்னு வந்தேன் நான். அது கொடுக்கணும். அவர் வாரார், பாப்பம். அவர் வந்து இதில் வர்றான்னு சரியில்லை, இது ஏதோ என்னவோ இருக்குது, ஒரு இது இருக்கட்டுங்க, ஒரு சின்ன ஜாமானாக கிடக்குது, பேந்து விரிப்பம். ஓ சரி, இனி இந்த பெட்டியை இஞ்சால வைப்போமா?
இந்த சட் சதுரமா செவ்வாய் வடிவத்தில் ஒரு சப்பையாக கிடக்குது. என்னன்னு பார்ப்போமா? இந்த இது இருக்குது, இந்த உரை, இதை கவனமாக வச்சிருக்கணும். இந்த உடைகிற சாமான்களை நல்ல வடிவாக பேக் பண்ணி கொண்டு போகலாம் என்ன, நல்லபடியால் இதையும் கவனமாக வச்சிருப்போம். ஓ இதுலேயுமே ஏதோ ஸ்கெட்சால் ஒட்டி இருக்கேனே, என்னன்னு பார்ப்போம் பாருங்க. பாருன்னா அவசரப்படாங்க, நானும் என்னன்னு பார்க்கறதுக்கு அந்த இடத்துல நிற்கிறேன். கொஞ்சம் நிதானமாக எடுக்க இல்லை வேணும். அவசரப்பட்டு என்ன இருக்குன்னு உள்ளுக்கு பார்க்கணும். வலிக்கிட்ட வந்தால் கையை காலை வெட்டி போடுவான். கண்டுபிடிச்சிட்டீங்களோ என்னன்னு சொல்லி அமைப்புள்ள பார்த்தா எனக்கும் ஏதோ அப்படிதான் கிடக்குது, நீங்கள் நினைக்கிற மாதிரி தான் இருக்குது. பதம் சாப்பிட்டு தான் உற வருது. சமையலுக்கு பாவிக்கிற பாத்தியே parcel திறக்கிறதுக்கு எடுத்து கொண்டு வச்சிருக்கிறேன். அனுப்பினவர் அந்த மாதிரி தான் எல்லாம் சுற்றி சுற்றி அனுப்பியிருக்கிறார். நானும் இதை இந்த இது இருக்கல்லோ, இது பிரிக்கப்படாது, கவனம். அப்போ நாங்கள் ஏதாவது தேவைக்கு உபயோகிக்கலாம். சில நேரம் வெளிநாடுகளுக்கு போய் அங்காலேஞ்சாலே சில நேரங்களில் ஏதாவது parcel நாங்கள் அனுப்புகிறோம் என்றால், உடைகிற சாமான்கள் அனுப்புகிறோம் என்றால் இதெல்லாம் வந்துட்டு கிட்ட கிட்ட வந்து கொண்டிருக்கிறோம். அவ அங்கால போட்டா ஏதோ அலுவலருக்கு போல நடக்கா, அது தெரியா என்ன வாசல் என்று சொல்லி வந்து காட்டுவோம், கூப்பிட்டு காட்டுவோம். என்ன வாசல் பிரித்து களைச்சி போனேன். சரி, அடுத்த இதையும் சுற்றி வைப்போமா. இப்போ வாழும் தெரியுதோ? எடே அப்பா, இது வேறுங்க, இது வந்து வேறுங்க, என்ன சாமான் வந்திருக்குன்னு வேறுங்க. டடடேங். இதுதான் எனக்கு வந்த parcel. பாருங்கோ, ஒடேயப்பா, ஓடினேட்டர் லேப்டாப். எனக்கு லேப்டாப் அனுப்பினது யார்? என்ன மாதிரி திறக்கிறாண்டே தெரியல. பாருங்க வா. இது மற்ற பக்கம். சொல்லுங்க. இந்த பக்கம் தான். அவசரத்தில் பிச்சாலும் பிச்சு போடுவேன். என்ன சொல்லப்படாதான்? ஆஹா, கனகாலமாக இருந்து வந்திருக்கு போல எனக்கு இறுக்கமாக இருக்கேன். சூப்பர். பாருங்க, ஒரு ஓடினே pc இன்டெல் ஐ சாங்க். அப்படியேப்பா, நல்ல ஸ்பீட்டான இதாக தான் இருக்கும் நினைக்கிறேன். சரிதானே? அப்போ பாருங்க, இது ஒரு புதுமையான சாமானாக கிடக்கு, புதுமையான இதாக இருக்குது. யார் அனுப்பினார்னு கேட்குறீங்க? பொறுங்க சொல்கிறேன்னா, இந்த இதில் இருக்கு வாய் சொல்லுவேன். அப்போ இங்கே விடுதலை இப்படிங்க சொல்லுங்க, எனக்கு சரியாக விளங்க இல்லை. இதே ஒன் பண்ணுற வாட்டின் இது ஒரு வாட்டின். ஓ, ஒன்றா எடுத்து பார்த்தீங்களோ? என்னவோ இன்டெல் ஆர் ஏதோ கன எழுத்துக்கள் வந்து விழுந்து கொண்டிருக்குது. தெரியுது உங்களுக்கு? இந்த விண்டோஸ் வந்து விழுகுது. சார்ஜ் இருக்கு என்ன தெரியல. தமிழ் கிழவன் இதில் அதுக்குரிய ஓ சார்ஜ் இருக்கு, எல்லாம் சார்ஜ் போட்டு தான் அனுப்பியிருக்கிறார். நல்ல கனமாக காத்திரமா இருக்கு. என்ன இது? அந்த சார்ஜர் வயர் சரிதானே? ஒண்டர் ஷேர் ஃபிலிமோராண்டு அடையில இதுக்கு நீ இன்டர்நெட் ஏற்ற வேணும். மற்றது ஓ அப்போ என் எடிட்டிங் இதில் தானே, இந்த வீடியோ எடிட்டிங் இதெல்லாம் செய்ய போகிறேன். நல்ல விஷயம். அப்போ என்று தெரிகிறதா? டடங் டடங் டடங். நன்றி ஸ்ரீ. ஸ்ரீ என்றால் பிரான்ஸ்லையும் சரி, எல்லா நாடுகள் ஐரோப்பிய நாடுகளில் நிறைய ஸ்ரீ இருக்கிறேன். ஸ்ரீ சிவா என்று சொல்லி நிறைய பேர் இருக்கிறேன். சாதாரணமான ஸ்ரீ இது ஜெர்மனில் ஸ்ரீதரன், இந்த மச்சான் ஒரு ஆள் இருக்கிறார் இந்த ஸ்ரீதரன், அவருக்கும் ஸ்ரீதரன் தான் பெயர், அவர் இல்லை. இது ஜெர்மனில் இருக்கிறார், பிரேமனில் இருக்கிறார். இப்போ உங்களை விளங்கி இருக்குமான்னு சொல்லி என்ன விளங்க இல்லையோ? ஜெர்மன் ட்ராவலரா, german-Traveller தானே, அப்படித்தானே? அப்படி என்றொரு வலைத்தள காணொளி வச்சு கொண்டிருக்கிறார். அவர் என்ற இனிய நண்பர். எல்லாம் இந்த யூடியூப் இதுகளால் நாங்கள் இணைஞ்சினாங்க. அவரை முதல் முதல் சந்தித்தது எங்கே என்று சொன்னால் இந்த விருது வழங்கும் விழா எங்கே நடந்து நெதர்லாந்தில், அதெல்லாம் சந்திச்சேன். ஆனால் அதுக்கு முதல் எங்களுக்கு டெலிஃபோன் தொடர்பாக இருந்தது. மிக நெருங்கிய ஐக்கியமாகிவிட்டோம். சும்மா நான் இருக்க என்னுடைய எடிட்டிங் பிரச்சனைகளை கஷ்டங்களை இவர் நல்ல ஒரு டெக்னீஷியன், இன்ஃபர்மேட்டிஷியன், அவர்கிட்ட கதைச்ச இடத்துல அவர் சொன்னார், நான் உங்களுக்கு ஒரு இது அனுப்புகிறேன். அப்போ நான் சொன்னேன், ஏன் உங்களுக்கு சிரமம், என்னட்ட நிறைய கிடக்குது, அதில் ஒன்றே அனுப்புகிறேன். அனுப்பினது இப்போ நான் இலங்கைக்கு போக முதல் அனுப்பினவர், ஈழத்துக்கு போக முதல் நான் அனுப்பி parcel துளைஞ்சு போச்சுன்னு சொல்லி நாங்கள் முடிவு காட்டி இனி இந்த parcel வராதண்டு இருந்துட்டோம். சரியோ? அப்போ இலங்கையில் இருந்து நான் இங்கே வாரேன், parcel இங்கே வந்து கிடக்குது. என்ன பார்சல்னு தெரியாதோ. நான் வந்து பார்த்தா பிறகுதான் இவர்கிட்ட பேரை பார்த்தேன், இவர் தான் அனுப்பியிருக்கிறாருன்னுட்டு இதாண்டு நான். அப்போ பாருங்கோ, நாங்கள் இதுகள் இந்த ஆப்ரேஷனு இன்னொரு நண்பர் வாரேன்.
1 hour later.
ஆ.
அப்போ ஸ்ரீ சாரி அந்த ஜெர்மன் ட்ராவலரா
ம்.
அவர் தான் எனக்கு இதுகளெல்லாம் அனுப்பி வச்சவர். பிரச்சனை என்னென்றால், இதை திறந்து பார்க்குறேன், நல்ல இது. ஆனால் எனக்கு என்ன மாதிரி அந்த இதுகளை எல்லாம் கட்ட வச்சு இதண்டு செய்கிறேன்னு தெரியலையோ. அப்போ இவர் சிகாஸ் வந்தார்.
வணக்கம்.
வணக்கமா சொல்லுங்க. வணக்கம் சொல்லுங்க.
வணக்கம். வணக்கம், வணக்கம்.
நன்றி சொல்லுங்க.
<laughs>
என்னுடைய யூடியூப் யாரு ஜெர்மன் ட்ராவலருக்கு.
நன்றி, நன்றி, நன்றி. இந்த computer அவருக்கு
அவர் எனக்கு நீங்கள் computer வந்ததுக்கு அவர் உங்களுக்கு நன்றி சொல்கிறாங்க.
<laughs> எப்படி கோத்து விடுறாரு பாருங்க.
அப்போ என்ன பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் நல்ல வடிவாக கட்டமைச்சு இந்த அது என்னென்னு சொல்கிறது, இந்த என்னென்ன வேலை செய்த நீங்கள் வந்து?
இன்றைக்கு வந்து வீடியோ அனுப்பி அந்த எடிட் பண்ற சம்பந்தமா பண்ணியிருக்கிறோம். இந்த computer க்கு மொழி மாத்தி இருக்கிறோம்.
மொழி மாற்றி இருக்கிறீங்களே.
மொழி மாத்தினாங்க. ஏன்டா ஜெர்மன்ல இது வந்தாலும் கொஞ்சம் ஜெர்மன் மொழியில சிலது எல்லாமே இல்லை.
சிலதுகள் ஜெர்மன் மொழியில இருந்தது, எல்லாம் இல்லை.
அதனாலதான் மாத்துறதுக்கு ஈஸியா இருந்தது.
மற்றது இது இந்த இந்த அண்டனா மாதிரி இது ஒன்று பெருசு பூட்டி வைஃபியா
ம். ஓ! வயர் இல்லாம இன்டர்நெட் வேலை செய்ய வைக்கிறதுக்கு.
ஓகே, அந்த வேலைகளெல்லாம் செய்து தந்து எனக்கு ஒரு நல்ல ஒரு இதாக தந்திருக்கிறேன்.
ம்.
வேறு என்ன வாட்ஸ்அப் அது இது வந்து அந்த பழைய அப்ளிகேஷன்கள் எல்லாம் இதுக்குள்ள போட்டாச்சு என்ன இதாண்டு போட்டாச்சு.
ம்.
அப்போ
இப்ப இது வந்து ஒரு வேகமா ஓடக்கூடிய பழைய மாடல் கார் மாரி. ஒரு அந்த மாரி ஒரு ஸ்டேட்ல இருக்குது. அந்த வேகமா ஓடக்கூடியது.
வேகமாக ஆடக்கூடியது.
ஓல்ட் is கோல்டுன்ற மாரி ஒரு ஒரு
சரி, அப்போ அதுக்கு நன்றி சொல்ல வேணும் ஜெர்மன் ட்ராவலருக்கு.
ம்.
எனக்கு வந்து இவ்வளோ காலமும் தெரியும் தானே நான் என்ன மாதிரியான இதெல்லாம் எடிட்டிங் செய்கிறான்னு சொல்லி.
அது பெரிய விஷயம் தானே நீங்க செஞ்சது.
அப்போ நாங்கள் இதோட இதை எங்களோட காணொலியை முடிச்சுக்கொள்கிறோம். வேறு என்ன சொல்கிறது? நன்றி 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 german traveller.
நன்றி, நன்றி, நன்றி. சொல்லுங்க.
நீங்கள் இந்த காணொலியை கண்டு உங்களுக்கு நல்ல விருப்பமாக இருந்தால், இந்த காணொளி ஒரு சர்ப்ரைஸான காணொளி விருப்பமாக இருந்தால் பார்த்து முடியக்க லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. பார்க்க துவங்கிய நீங்கள் முதல் முதல் பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. என்று உங்கள் tamil kilavan
சிகாஸ்.
சிகாஸ். அவற்றை இது ஒரு யூடியூப் நடத்துகிற தெரியும் தானே, நிறைய இதுகளில் வந்திருக்கிறார். அவற்றையும் சப்ஸ்கிரைப் பண்ணி அவருக்கும் சப்போர்ட் பண்ணுங்க.
ம்.
மற்ற german traveller அவற்றை இதுக்கும் நான் இந்த இதில் டிஸ்கிரிப்ஷனில் போகிறேன், அவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்ற ஒரு தட்டையும் சப்ஸ்கிரைப் பண்ணி விடாதீங்க,
எங்களுக்கு மட்டும் பண்ணுங்க.
எங்களுக்கு மட்டும் பண்ணுங்க.
என்ன ஒரு வில்லத்தனமா?
அப்படி இல்லை எங்களை
என்ன ஒரு வில்லத்தனம்.
பெரிய வெண்ணா பெரிய கூட்டம் இருக்குது இங்கே இலங்கையில எல்லா இடத்துலையும் இருக்குது. அவருடைய காணொலிகளையும் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.
நன்றி.